அடையாளம் தெரியல, இது ஒரு டைகரோட மார்க்கு. ஓகே, இது எப்படின்னா இந்த என்ன மெட்டீரியல் தெரியுமா? Plaster Paris. Okay, இப்போ இதை டிசைனுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற பிளாஸ்டர் பாரிஸு. இது தண்ணியில் மிக்ஸ் பண்ணோம்னா கிரேவி ஒரு 10 நிமிஷத்தில் இப்படி கிடச்சிரும். அப்போ இந்த அடையாளன்றது இதில் பதிஞ்சிருக்கும் இல்லையா, அதில் அதுக்கு மேலே இதை ஊற்றி வச்சோம் அப்படின்னா ஒரு 10 மினிட்டில் நமக்கு மோல்டு பண்ணி எடுக்க முடியும். இது என்ன பண்ணுவோம்னா லென்த்து இது மொத்தம் மெஷர் பண்ணுவோம். மெஷர் பண்ணுறது மட்டும் இல்லை, இது எந்த டைப் ஃபாரஸ்ட்டில் எடுத்தோம், எந்த டயத்தில் எடுத்தோம், என்ன சீசன், வின்டரா இல்லை ரெய்னி சீசனா, எல்லாமே அப்டேட் பண்ணி டைரியில் எழுதிடுவோம். அப்போ டைரியில் எழுதிட்டு கொஞ்சம் அந்த பக்கம் போனோம்னா இன்னொரு அடையாளம் தெரியும், அதை மெஷர் பண்ணுவோம். ஏன்னா ஏற்க பிளாஸ்டர் பாரிஸ் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா. ஸோ இதே மெஷர்மெண்ட்டுனா எடுக்க மாட்டோம். இதுலேருந்து அதிகமாகவோ கம்மியாகவோ இருக்குன்னா அதையும் நாங்கள் எடுப்போம். ஒரு நாளைக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 8 9 பக்மார்க்கை எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போல்லாம் நாங்கள் என்ன நினைப்போம்னா, பரம்பிக்குளம் தலையில் கிட்டத்தட்ட ஒரு 300 டைகர் இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் ஸ்டில் அது கரெக்டான சென்சஸ் கிடையாது. டைகர் ரிசர்வுக்கு பின்னாடி 2010க்கு பின்னாடி கேமரா ட்ராப் மெத்தட், இதோட மெத்தட் பேர் கேமரா ட்ராப். நீங்கள் கேமரா பார்த்துருக்கீங்களா? சர்வேலன்ஸ் கேமரா, சிசிடிவி எல்லாம் மேலே வச்சுருப்பாங்க. பட் டைகர் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு வைக்கிற கேமரா எங்கே இருக்குன்னா கிரவுண்ட் லெவல்லேருந்து 1.5 to 2 அடி ஹைட்டில் தான் வச்சுருப்பாங்க. ஒரு கேமராவுக்கு இன்னொரு பேர் கேமரா தான் வைக்கணும். இப்போ பரம்பிக்குளம் tigerreserve 643 square கிலோமீட்டருக்கு. நீங்கள் ஆனைமலை, நீங்கள் வந்து ஆனைமலை tigerreserve இருக்கு இல்லையா, அது 900 ப்ளஸ் ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்குது. அப்போ அங்கெல்லாம் கேமரா ட்ராப் வைக்கணும்னா எத்தனை கேமரா வைக்கணும்? நிறைய வைக்கணும். ஆனால் எல்லா இடத்துலையுமே டைகர் கிடைக்கணும்னு இல்லை. அதனால் இந்த நம்ம மேப்பை, பரம்பிக்குளம் மேப்பை எடுத்துட்டோம்னா 2 கிலோமீட்டர், 2 கிலோ, அதாவது 2 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஒரு பேர் கேமரா வைப்பாங்க, 2 கேமரா வைப்பாங்க. ஓகே, இது யார் வைப்பாங்கன்னா டைகர் மானிட்டரிங் செல்லில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ். அவங்களுக்கு தொழிலே இதுதான். டைகர் எங்கெல்லாம் அதிகமாக மூவ் ஆகும், எந்த சீசனில் மூவ் ஆகும், இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க வைப்பாங்க. ஓகே, ஒரு பேர் கேமரா, 2 கேமராவோட ப்ரைஸ் இன்க்ளூடிங் எல்லாமே ஆக்சசரிஸ் எல்லாம் வாங்கும்போது 62,000 வரும். ஓகே, அப்போ இத்தனையும் கேமரா நம்ம வாங்குகிறோம் அப்படின்னம்னா டோட்டல், அதனால் 2 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஒரு பேர் கேமரா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வைப்பாங்க. டைரக்ட் ஆப்போசிட்டில் சின்னதாக ட்ரில் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நைட்டு இது சென்சார் கேமரா. ஓகே, எந்த அனிமல்ஸு போனாலும் அங்கே சென்சார் பிரேக் ஆகும்போது கேப்சர் பண்ணும்.
45 டேஸ் அந்த பேட்டரி கெப்பாசிட்டி இருக்கும். யாரும் போக வேண்டாம், அது வரைக்கும் அங்கே பேட்டரி கெப்பாசிட்டி இருக்கும். 45 டேஸில் எத்தனை பிக்சர் கிடச்சிருக்கோ போயிட்டு நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வருவோம். அப்படி கலெக்ட் பண்ணிட்டு வரும்போது இங்கே வந்து பயாலஜிஸ்ட் இருக்காங்க, சயின்டிஸ்ட்டு, அவங்க கையில் நம்ம அந்த மெமரி கார்டு கொடுப்போம். அவங்க அந்த ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி தம்பி சொன்ன மாதிரி ஒவ்வொரு டைகருக்கும் உள்ள ஸ்ட்ரைப்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 2 லட்சம் பிக்சர் ஒரு கேமராவில் இருக்கும். எல்லாத்தையும் பார்க்க முடியாது, ஏன்னா அதில் அனிமல்ஸோட பேர்ட்ஸோடது எல்லாமே இருக்கும். டைகரோட தனியாக எடுப்பாங்க. அதில் எடுத்து இப்படி இண்டிவிஜுவல் பார்க்கும்போது லாஸ்ட் டைம் 35 இண்டிவிஜுவல் டைகர்ஸ் பரம்பிக்குளத்தில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. இந்த டைகர் சென்சஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்படி மேலே ஸ்டெப் மாதிரி அப்படி மேலே ஏறி போயிட்டே இருக்காது. 20, 25, 30, 35, 40, 45ன்னு போகாது. இது நம்ம கடல் அலை இருக்குல்ல, அந்த மாதிரி வேரியேஷன் இருக்கும். இந்த ட்ரிப்பு 35 இருக்கிறது அடுத்த வருஷம் 40 ஆகும்னு சொல்ல முடியாது. சிலப்போ 28 இருக்கலாம். ஓகே, ஏன்னா ஒரு ப்ரெடேட்டர், டைகர் எல்லாம் ப்ரெடேட்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இரையை பிடிக்கிறவங்க. அப்போ அவங்க சாப்பிடக்கூடிய இரையோட மூமெண்ட் எப்படி இருக்கோ அதை அனுசரித்து தான் இது மாறும், வேரியேஷன் மாறும். ஓகே, இப்போ இந்த 35 டைகர் அப்படின்றது பரம்பிக்குளத்தில் மட்டும் வாழ்ந்துட்டு இருக்காது. நமக்கு தான் எல்லைகள், விலங்குகளுக்கு எல்லைகள் இருக்கா? கிடையாது. அவங்க இங்கேருந்து ஆனைமலை tigerreserve போவாங்க, சின்னார் போவாங்க, அப்படியே அவங்க சுற்றிட்டே இருப்பாங்க. ஓகே, ஸோ ரெசிடென்சியலாக இருக்கிறது வந்து டைகரோட இது வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ட்ராப் கிடைக்கும் போது இந்த டைகர் இங்கே இருந்திருக்கலாம். அதோட ஹோம் ரேஞ்ச் சிலப்போ ஆனைமலை டைகர் ரிசர்வாக இருக்குது. ஸோ இதோட கனெக்டடு. ஓகே, எதுக்காக டைகரை ப்ரொடெக்ட் பண்ணணும்?
சார், மான், காட்டு மாடு இதெல்லாம் வந்து நம்ம ஊர்ல இருக்க சும்மா அந்த புல்லோட மேலே மட்டும் பாதியை மட்டும் சாப்பிட்டுட்டு போகாது சார். அந்த புல் அப்படியே வேரோட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இதே சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா காடு ஒரு லெவலுக்கு மேலே அழியிற கட்டத்துக்கு போயிடும்.
அதாவது இயற்கையில் இருக்கிற எல்லா மிருகங்களுக்குமே அதுக்கான விருப்ப உணவுகள் இருக்குது. நீங்கள் குழந்தைங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
45.
49 பேர்த்தோட விருப்ப உணவு ஒன்றா? ஏன் நம்ம ஃபேமிலியிலே எடுத்துக்கோங்க, நம்ம இட்லி சாப்பிட்டோம்னா நம்ம அண்ணனுக்கு இட்லி பிடிக்காது இல்லையா, அவன் தோசையாக இருக்கும். ஸோ இதுதான் இயற்கையோட நியமம் அப்படின்றது வந்து ரூல் வந்து ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அவங்களோட விருப்ப உணவுகள் வித்தியாசம் இருக்கும். ஓகே, அப்போது இல்லை அப்படின்னா ஒரே இதாக இருக்குன்னா இட்லி தோசை சாப்பாடு மாதிரி. இப்போ ஒரு எருமை பெஃபலோட விருப்ப உணவு என்னன்னு தெரியுமா?
கிராஸ். பசுவோடது கிராஸ். ஆடோடது எஸ். மூணும் கிராஸ் தான் அப்படின்னாலும் சாப்பிடக்கூடிய விதம் வேறு. தம்பி சொன்ன மாதிரி வேறு மட்டும் வச்சு வேருக்கு மேலே இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றது ஆடு. பெஃபல்லோ பார்த்தீங்கன்னா அந்த புல்லை பகுதி கட் பண்ணி சாப்பிடும். கவு அதோட நுனி புல்லை சாப்பிடும். ஓகே, ஸோ குருந்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருந்தாக இருக்கிறது தான் சாப்பிடும். அதனால தான் இந்த பசுமாட்டோட சாணகத்திலேருந்து தான் அந்த விபூதி பஸ்மம் சொல்லுவாங்க இல்லையா, திருநீர் எடுப்பாங்க. ஏன்னா அதுக்கான ஆன்டிபயோட்டிக் அது சம் ரூல்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. மூணுக்குமே இருந்தாலும் அது பேசிக்கலி என்ன அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கோம், அதாவது பூமி சூடாயிட்டு இருக்கு இல்லையா, புவி வெப்பமடைதல் படிச்சிருக்கீங்க இல்லையா, குளோபல் வார்மிங். அதுக்கு global warming tree is the best answer அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான மறுபடி யாருன்னா மரம் வைக்கிறது தான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? பூமி அப்போது சூடாகிறதுக்கும் இந்த மரம் வைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் வந்து குறையும்.
கம்மியாகும் இல்லையா? ஏன்னா ஆக்சிஜன் லெவல் ஒரு சீரான லெவலில் போச்சுன்னா கார்பன் டை ஆக்சைடு அதோட லெவல் சீராக இருக்கும் இல்லையா? இவங்க கம்மியானா இவங்க ஏறிடுவாங்க. ஸோ இயற்கை அதுதான். இதில் tree is the best answer அப்படின்றத விட ஒரு டைகர் இல்லைனாலும் எஃபெக்டடு குளோபல் வார்மிங், ஒரு டைகர் இல்லைன்னா எஃபெக்டடு ஹியூமன் லைஃப் ஸ்பேன், நம்ம மனுஷனோட வயசும் கம்மியாயிடும். நம்ம வாழக்கூடிய வயசோட இது இருக்கு இல்லையா, அது கம்மியாயிடும். ஸோ டைகர் இல்லைன்னா எஃபெக்டடு மனுஷன் மெயினாக. இந்த ஒரு டைகரை வந்து அதுக்கு மேலே அதை பார்த்து அழகாக இருக்குது, அதுக்கு மேலே நம்ம அன்பாக இருக்கோன்றதுக்காக யாரும் ப்ரொடெக்ட் பண்ணுறது கிடையாது. ஓகே, ஒரு டைகர் இல்லைன்னா உங்களோட மூணாவது தலைமுறை இந்த பூமியில் இருக்கிறது கஷ்டம். சிலப்போ ஒரு 25 to 30 years தான் வாழ முடியும். ஓகே, ஸோ இது எல்லாமே எதில் வேணால் உணவு சங்கிலின்னு இருக்கு இல்லையா, அதில் இன்க்ளூடிங் எல்லாம். இவங்களாம் அபெக்ஸ் ஆஃப் டாப் ப்ரெடேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, இரை பிடிக்கிறதுலேயே டாப்பில் இருக்கிறவங்க. ஓகே, அதனால் இவங்களை கண்டிப்பாக நம்ம பாதுகாக்கத்தாகணும். எதுக்காக அப்படின்னா 2022 ஆல் இண்டியா டைகர் சென்சஸ் இருந்துச்சு. ஓகே, ஸோ இப்போது நாங்கள் வருஷத்துக்கு ஒருக்கா டைகர் சென்சஸ் பண்ணிவிட்டு எல்லா டைகர் ரிசர்வ்லையுமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆல் இண்டியா tigerreserve 4 இயர்ஸுக்கு ஒருக்கா பண்ணுவாங்க. ஸோ சேம் டைம் இந்தியா லெவலில் எடுப்பாங்க. அப்போது 2022 ஃபைனலில் நம்ம இந்தியாவில் எத்தனை கடுவைகள் டைகர் இருந்திருக்குன்னு ஏதாவது கணக்கு உங்களுக்கு தெரியுமா? 2022.
3800.
862 tigers.
ஓ எஸ். ஆனால் கரெக்டு சென்சஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் டைகர் அது. ஓகே, மினிமம் டைகர் 3167, 3167 tigers camera ட்ராப்பில் கிடச்சிருக்கு, இண்டிவிஜுவல் டைகர்ஸ். பட் 20ஆம் நூற்றா 20th சென்ச்சுரியோட ஸ்டார்டிங்கில் நம்ம இந்தியாவில் எத்தனை டைகர் இருந்திருக்கு தெரியுமா? 1 lakhs, 1 லட்சம் டைகர். இப்போ எத்தனை இருக்குது? 3000 ப்ளஸ். எத்தனை பர்சன்டேஜ் இல்லாமல் இருக்குது? கிட்டத்தட்ட 97%. ஓகே, அப்போ 97% அப்பெக்ஸ் ஆஃப் டாப்பில் இருக்கிற டைகர் இல்லை அப்படின்னா அப்போ அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா மனிதன் அப்படின்றது ஒரே ஒரு ஸ்பீசிஸ் மட்டும்தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளோட அறிவு விஞ்ஞான பேர் என்ன? Homo sapiens. Homo அப்படின்ற ஜீனஸுக்கு சாப்பியன்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்பீசிஸ் தான் இருக்குது. நியாண்டர்தாலன்ஸோ எரெக்டஸோ யாரும் இல்லை, எல்லாம் அழிஞ்சிட்டாங்க. ஒரு வைரஸ் போதும், மனித இனம் இந்த பூமியில் இல்லாமல் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கரோனா இல்லையா? 2 வருஷம் 5வது படிக்கிறவன் நேராக 7வதுக்கு போயிட்டான் இல்லையா? 2 வருஷம் படிப்பே இல்லை, வாழ்க்கையில் நிறைய மாறிடுச்சு. ஒரே ஒரு வைரஸ்ஸு இப்படி இருக்குன்னா அந்த வைரஸ் வரக்கு நம்ம சைனாக்காரன் மேலே சொல்லலாம், சைனா ஜப்பான்காரன் மேலே ரீசன்ஸ் நிறையா இருக்கும். ஆனால் பேசிக்கலி காரணம் என்ன அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, உங்களுக்கு டைகரை பற்றி தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னவெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஜஸ்ட்டு எக்ஸாம்பிளுக்கு தான் நம்ம டைகரை பற்றி, ஏன்னா நீங்கள் tigerreserve வந்திருக்கீங்க. ஓகே, ஒவ்வொரு அனிமல்ஸை பற்றி சொல்லணுன்னா அந்த ஒரு மணி நேரம்லாம் பத்தாது, ஒரு 10 நாள் இங்கே இருக்கணும். டைகரை பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க?
Biggest of the cat family.
Yes, Felidae families 40 species of cats இந்த உலகத்தில் இருக்குது. அதில் லார்ஜஸ்ட் கேட் அப்படின்றது வந்து எது? டைகர். ஓகே, சைபீரியன் டைகர் அப்படின்னா டைகர். வேற என்ன தெரியும்?
National animal.
என்னெல்லாம் நியூஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க? National animals.
நல்ல பவர்ஃபுல்லான ஒரு அனிமல்.
Heritage.
எஸ், சிங்கத்தை விட நல்ல பவர்ஃபுல் இல்லையா? ஸ்ட்ராங்கஸ்ட்.
காத்தோட வளத்தை அதான் குறிக்கும். காட்டோட வளம் அதான் குறிக்கும். டைகர்னா காட்டோட வளத்தை குறிக்கும்.
ஷியோர், டெஃபினெட்லி. அங்கே இருக்கிற ப்ரெடேட்டர்ஸ். Okay, very good.
அது தனி ஒரு புலியா இருந்துட்டு அது குட்டியும் பார்த்துக்குது, அதுவும் வேட்டையாடி சாப்பிட்டுக்குது. தனி ஒரு புலியா இருந்துட்டு.
அது அம்மா அப்பாவெல்லாம் அந்த ஜாப் எடுத்து.